ஸோ திருப்பாலையிலேருந்து ஒரு ரெஸ்கியூ காலுங்க. இது ஆள் இல்லாத வீட்டுக்குள்ளே பாம்பு இருக்கிறத எத்து உள்ளவங்க பார்த்துருக்காங்க. ஸோ பாம்பு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்து மாடிப்படிக்கு அடியில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே வந்து பின்னாடி இது வழியாக வந்து இந்த ஹோல்குள்ளே போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தங்கப்பிள்ளை எந்த தங்கப்பிள்ளை இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். தங்கம் யாராச்சும் இருக்கீங்களா உள்ள? தங்கம் வயிறா வந்துருங்களே. தங்கப்பிள்ளை வந்துருங்க. ஆ ஊற்றுங்க. அந்த ஃபோர்ஸையும் தாங்கி தான் நிற்கிறான். நல்லா அட அட அடப்படுத்து படுத்து கிடக்கேன். ஆ பிரதர் கொஞ்சம் நான் அப்படியே லாக் பண்ணியிருக்கேன், இருங்க. அட தங்கம் ஐயோ மண்டை வாழ வா. ஆ வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. என் தங்கம் மறுபடியும் ஏன் உள்ளே போகிறீங்க? ம் ம் வாங்க. ம் வாங்க, வெளியே வாங்க, போதும் வாங்க. ஆ அவ்வளோதான். அந்த இடம் நல்லா இல்லையா? வாயா வந்துறியா தங்கம்ல பெத்த. மறுபடியும் உள்ளே ஏன் போகிறீங்க? வாயா வாயா. ம் ம் வாயா, இங்கே வா. நீயா வெளியே போ, நீயா வெளியே போ. ஆ அப்படி போ போ போ, நல்ல பிள்ளை போ. போதும் பிரதர், அப்படியே நிப்பாட்டுங்க. ஆ நீங்கள் விட்டுருங்க. ம் சரி போ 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 போ, அவ்வளோதான். ம் வெளியே போயா போயா. சரி போ, போதும் பிரதர், எதுவும் பண்ண வேணாம். ஆ சரி போயா போயா. ஆ வெளியே வந்துருச்சு, இருங்க, அவ்வளோதான். வெளியே வா, வெளியே வா முத. சரி போ. ஆ அப்படி போ. ஆ போ, நல்ல பிள்ளை, அப்படி போ. அவ்வளோதான் அவ்வளோதான். வந்துருச்சு பிரதர், ஃபுல்லாக வந்துருச்சு. ஆ மறுபடியும் எதுக்குள்ளே போகிறேன் பாருங்க. இது அந்த பாம்பை வந்து பத்திரமா பிடிச்சிட்டோங்க. இது வந்து ஒரு சிக்ஸ் ஃபீட் ரேட் ஸ்னேக். சரி பயப்படாத பயப்படாத. இதெல்லாம் தாண்டி அவ்வளோ இடத்துக்கு போயிருக்கு பார்த்தீங்கன்னா அப்போ பயம் இல்லை. நீங்கள் அங்கேருந்து வந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, இந்த இடத்துல நின்றுருக்கலாம், இங்கே நின்றுருக்கலாம்.
ஆமா, நான் இதுக்குள்ள தான் தேடிட்டு இருந்தேன்.
ஆ ஆ இப்போ இப்போ பயந்த அந்த கார்னரில் போய் நிற்கிதுங்களா?
அங்கே வெளியே சவுண்டு கேட்டுச்சு. ம்
அவ்வளோதான், இதான் விஷயம். இப்போ வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த இடத்த விட்டு நகராது.
ம் அதுதான் அந்த சேலையெல்லாம் போட்டு பார்த்தேன் அந்த மூலையில்.
ஆ ஆ
பேசாமல் உட்காந்துருன்னு.
சரி பயப்படாத பயப்படாத.